இந்தியால உறுப்பு தானம் பத்தி நிறைய தப்பான கருத்துக்கள் இருக்கு. வாங்க, அதோட உண்மையான பின்னணி என்னன்னு பார்க்கலாம்.
சினிமா கட்டுக்கதைகள்னால நம்மள பலருக்கும் ஒரு பயம் இருக்கு. ஆனா உண்மையிலேயே இந்த சிஸ்டம் எப்படி வேலை செய்யுது?
முதல்ல நாம ஒரு முக்கியமான விஷயத்த தெளிவுபடுத்திக்கலாம். அதாவது மூளைச்சாவுக்கும் கோமாவுக்கும் உள்ள வித்தியாசத்தை. இதோ பாருங்க, இதுதான் முக்கியமான வித்தியாசம். கோமானா உயிர் இருக்கு, ஆனா மூளைச்சாவின் போது அவங்க இறந்துட்டாங்கன்னு அர்த்தம். மூளைச்சாவன்னா மொத்த மூளையும் நிரந்தரமா செயலிழந்துருச்சுன்னு அர்த்தம். அதனால அவங்களால தானா சுவாசிக்கவே முடியாது. ஒருத்தரோட மரணத்தை உறுதி செய்யறது ரொம்ப கடுமையான ஒரு செயல்முறை. பலகட்ட சோதனைகளுக்கு பிறகுதான் இது நடக்கும்.
இது ஏதோ தற்காலிகமான நிலை இல்ல. இது சட்டப்படியும் மருத்துவப்படியும் அறிவிக்கப்பட்ட ஒரு மரணம்.
சரி, அடுத்ததா சட்ட ரீதியா இது எப்படி ஒரு நெறிமுறை சார்ந்த அமைப்பா இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு ரொம்ப முக்கியமானது. உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைய முறைப்படுத்துறதுக்கான சட்டம் அப்போதான் வந்துச்சு.
தோட்டான்னு சொல்ற இந்த சட்டம் தான் நாடு முழுக்க உறுப்பு தானத்துக்கான விதிகளை நெறிப்படுத்துச்சு.
இந்த சட்டம் ரொம்ப தெளிவா சொல்லுது, உறுப்புகளை வாங்கவோ விற்கவோ கூடாது. இது முழுக்க முழுக்க ஒரு தன்னலமற்ற சேவை.
அப்போ உறுப்புக்காக காத்திருக்கிற எல்லாருக்கும் இந்த சிஸ்டம் நியாயமா இருக்கிறத யார் உறுதி பண்றாங்க? நாட்டோ, ரோட்டோ, சோட்டோன்னு தேசிய, மண்டல, மாநில அளவுல ஒரு அமைப்பு இருக்கு. எல்லாமே டிஜிட்டலா கண்காணிக்கப்படுது. இந்த செயல்முறை ரொம்ப முறையா நடக்கும். யாருக்கு உறுப்பு போகணும்னு ஒரு கம்ப்யூட்டர் ஆல்காரிதம் தான் முடிவு பண்ணும். இந்த அல்காரிதம் முறையால யாருக்கும் சாதகமா செயல்பட முடியாது. நியாயம் உறப்பாக்கப்படுது. இந்த சிஸ்டம் வலுவா இருந்தாலும் முழுமையான வெளிப்படை தன்மைக்கு இன்னும் என்ன பண்ணணும் பார்க்கணும். கடைசி நிமிஷத்துல ஆபரேஷனுக்கு முன்னாடி நோயாளி உடல் தகுதியோடு இருக்காரான்னு டாக்டர் உறுதி செய்யணும். எந்த தவறையும் தடுக்க எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் பதிவு செய்யப்பட்டு தணிக்கை செய்யப்படும். இது வெளிப்படைத்தன்மையை உறுதிப்பாக்கும்.
முக்கியமான விஷயம் என்னன்னா, பொதுமக்களோட நம்பிக்கையை காப்பாத்து இந்த அமைப்பு தொடர்ந்து தன்னை மேம்படுத்திக்கிட்டே இருக்கு.
இறந்தவங்க கிட்ட இருந்து உறுப்பு தானம் வாங்குறது ஒரு மர்மமே இல்ல. அது ஒரு உயிரை இன்னொரு உயிருக்கு குடுக்கற நெறிப்படுத்தப்பட்ட செயல்.
நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற இன்மேக்ஸ்டன் மாதிரி அமைப்புகள் இந்த சிஸ்டம் எவ்ளோ திறமையா செயல்படுதுன்னு காட்டுது.
கடைசியா சொல்ல போனா, இந்த முழு அமைப்பும் உறுப்பு கொடுக்கற குடும்பங்களோட நம்பிக்கையில தான் இயங்குது.
இப்போ இந்த அமைப்புல இருக்கிற பாதுகாப்புகளை பத்தி உங்களுக்கு தெரியும். இந்த உயிர் பரிசு பத்தி நீங்க நம்பிக்கையோட யோசிக்கலாம்.